கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மறுபடியும் இந்த காலை தியானத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையிலே கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று பல ஆலோசனைகளை ஆதியாகமம் முதல் புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகம் வரையிலும் கொடுத்திருக்கிறார். இந்த ஆலோசனைகளை கணவனும் மனைவியும் கருத்தாய் படித்து அதன்படி செய்ய முயற்சி செய்தால் திருமண வாழ்விலே மிக இணக்கமான உறவும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளுதலும் அதைவிட அதிகமாக அந்த அன்பு வற்றாமல் பெருகி கொண்டே இருக்கிறதாக காணப்படும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு கொடுக்கிற இன்னொரு ஆலோசனையை உங்களோடு பி சிரீஸ் என்று சொல்லி அந்த ஆல்பபெட் பியோட வரிசையில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது பிலீவ் ஒன் அனதர், ஒருவரையொருவர் நம்ப வேண்டும். கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் நம்ப வேண்டும். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் குணசாலியான ஸ்திரீயை குறித்து அங்கு ஒரு பெரிய பட்டியல், அதில் ஒரு வார்த்தை, அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். நிறைய வீடுகளில் குழப்பம் ஏன், சண்டைய, பிரிவினைய, விவாகரத்து ஏன்? முதல் காரணம் சந்தேகம். ஆகவே உங்கள் வாழ்க்கையிலே சந்தேகத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். ஒருவரையொருவர் நம்புங்கள். மனைவி அழகாக ட்ரெஸ் பண்ணால் சில கணவனுக்கு பிடிக்காது, புருஷன் அழகாக உடுத்துனா மனைவிகளுக்கு சந்தேகம் வந்துடும். இப்படி சந்தேகத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்குள்ள உங்கள் கணவனை உங்கள் மனைவியை நீங்கள் நம்ப வேண்டும். இரண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியம், bear with one another. BEAR, bear அப்படின்னா ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். சில சமயம் கணவனோட நடத்தை மனைவிக்கு பிடிக்காமல் இருக்கலாம், சில சமயம் மனைவி பேசுகிறது கணவனுக்கு எரிச்சல் ஊட்டலாம். உடனே எரிச்சலை காட்டக்கூடாது, கொஞ்சம் தாங்கிக்கிட்டு கொஞ்சம் சகித்து கொண்டால் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும். ஆகவே ஒரு கணவனும் மனைவியும் தாங்களே ஒருத்தரை ஒருத்தர் சகிக்க முடியலன்னா அப்புறம் வெளியே மற்றவங்களை எப்படி சகிப்பது? ஆகவே கர்த்தர் இணை கொடுத்த அந்த இணைப்பை நீங்கள் கனம் பண்ணும் விதத்தில் ஒருவரையொருவர் சகிக்கவும் தாங்கிக் கொள்ளவும் வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அடுத்தது Behave carefully with one another. ஒருவரோடொருவர் நடந்து கொள்ளுகிற நடக்கையிலே கணவனும் மனைவியும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கணவனுக்கு பிடிக்காததை மனைவி கூடுமான அளவு செய்யாமல் தவிர்க்கணும். மனைவிக்கு பிடிக்காததை கணவன் கூடுமான அளவு செய்யாமல் தவிர்த்து ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டுகிறவர்களாக இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் உதவுகிறவர்களாக மாற வேண்டும். அதனால் உங்கள் பிஹேவியர், உங்களுடைய செயல்பாடுகள், உங்கள் பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகளில் நீங்கள் கவனமாக இருந்து ஒருவரையொருவர் காயப்படுத்தாமல் இருந்தால் உங்கள் இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். இப்படி வாழ தேவன் கிருபை தருவாராக. ஆமேன்.